வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்க அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. இனிமேல் ஆதரவு கொடுக்க போகும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில வாசுகி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாம்பை பத்தி தான் பார்க்க போறோம். 4.7 கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த பாம்பு வாழ்ந்ததா சொல்லப்படுது. குஜராத் மாநிலம் கட்ச் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல தான் இந்த பாம்போட புதை வடிவங்கள்லாம் கிடைச்சிருக்கு. 2005ல இந்த பாம்போட புதை வடிவங்கள் கிடைச்சப்ப என்ன முடிவு பண்ணிட்டாங்க, இது வந்து ஒரு முதலையோட புதை வடிவமா இருக்கலாம் அப்படிங்கிற சந்தேகத்துல அதை அப்படியே வச்சுட்டு இவங்க அடுத்த வேலையை பார்க்க போயிட்டாங்க ஆராய்ச்சியாளர்கள். அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, சுனில் வாஜ்பேயின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆராய்ச்சியாளர் வந்து இதை மறுபடியும் இது என்ன அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி பண்றதுல தெரிய வருது, இது வந்து முதலை கிடையாது, கிட்டத்தட்ட 4.7 கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த அந்த வாசுகி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாம்போட எச்சம் தான் இந்த புதை படிவம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதுவரைக்கும் இந்த உலகத்துல மிகப்பெரிய பாம்பா கருதப்பட்டது எல்லாமே எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 6 மீட்டர் 7 மீட்டர் உயரத்துலதான் நீளத்துலதான் இருந்திருக்கு. ஆனா இந்த பாம்போட நீளமானது கிட்டத்தட்ட 15 மீட்டர் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப 4.7 கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி 15 மீட்டர் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாம்பு வாழ்ந்திருக்கிறது உண்மை அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு இவங்க தான் என்ன பண்றாங்க, வாசுகி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பேரை சூட்டி இருக்காங்க. வாசுகி அப்படின்னா நம்ம சிவன் இருக்கார் இல்லையா, இறைவன், அவரோட சம்பந்தப்பட்ட ஒரு பாம்பு வகை. இதைத்தான் இவங்க என்ன பண்றாங்க, இந்த பாம்புக்கு சூட்டியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அப்ப கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த பூமியில என்னென்ன மாதிரியான உயிரினங்கள்லாம் வாழ்ந்திருக்கு அப்படிங்கிறத நாம நினைச்சு பார்த்தாலே பிரமிப்பா இருக்கு. மிக மிக பெரிய டைனோசர்கள்லாம் வாழ்ந்திருக்கு. அந்த டைனோசர் இனத்திலேயே எக்கச்சக்கமான வகைகள் இருந்திருக்கு. தாவர உண்ணிகள் மட்டும் இருந்திருக்கு, விலங்கு உண்ணிகளும் இருந்திருக்கு. இந்த மாதிரியான மிகப்பெரிய பாம்பு கிட்டத்தட்ட 15 மீட்டர் அப்படின்னா நீங்களே யோசிச்சு பாத்துங்க, கணக்கு பண்ணி பாத்துங்க, 30 அடிக்கு மேல இருக்கு. அப்படி 30 அடிக்கு மேல இருக்கக்கூடிய அந்த பிரம்மாண்டமான பாம்பு எப்படி இருந்திருக்கும்? ஒரு சில கூட்டுல என்ன சொல்றாங்க, இந்த பாம்பு வந்து வேட்டையாடி உண்ணக்கூடிய ஒரு பாம்பா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த ஒரு சில அறிஞர்கள் வைக்கிறாங்க. ஒரு சில அறிஞர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, வேட்டையாடி உண்ணக்கூடிய அந்த வகையா இருக்காது, இது வந்து நார்மலா எப்பயும் போல இருக்கக்கூடிய எல்லா பாம்பும் மேல மாமிச உண்ணி தான். அதனடா வேட்டையாடி சாப்பிட்றதும் மாமிசமும் ஒண்ணுதானே அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதாவது விலங்கை துரத்தி துரத்தி வேட்டையாடுறது வேற, விலங்கு இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல இருக்கிறப்ப அதை சாப்பிடுறது வேற. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சாதுவான பாம்பு வகைகள்ல ஒண்ணுதான் இது அப்படின்னே சொல்லலாம். அப்ப இது வந்து பாத்தீங்கன்னா 4.7 கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்ததை இப்ப கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை கேட்கிறப்பயே மிக ஆச்சரியமா இருக்கு, எப்படா இவ்வளவு பெரிய பாம்பு அந்த காலத்துல வாழ்ந்ததா? அப்ப இதுக்கு உங்க வாசுகி அப்படின்னு சொல்லி பெயர் சூட்டி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, புராண கதைகள்ல சொல்லப்பட்டதெல்லாம் உண்மை அப்படிங்கிற மாதிரி இவங்க கொண்டு வர்றாங்க.
இந்த பேரை வச்சதுனாலேயே இருக்கிற மக்கள் எல்லாம் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, புராதன கதைகள்ல சொல்லப்பட்ட அந்த வாசுகி பாம்பு தான் இந்த பாம்பு, நீங்க நாங்கெல்லாம் உங்கள்கிட்ட சொன்னோம்ல, நீங்க தான் கேட்க மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து தொடர்ந்து வந்து பல்வேறு விதமான கதைகளை பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். நம்ம இந்த காலத்துல இருந்து அந்த காலத்துக்கு சப்போஸ் போக முடியாது, ஒரு கற்பனை தான் வச்சுக்கோங்களேன். அந்த காலத்துக்கு நம்மளால போக முடிஞ்சா எவ்வளவு ஆச்சரியமான விஷயங்களை நம்மளால பார்க்கலாம் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கங்க. அங்க இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள், அங்க இருக்கக்கூடிய விலங்குகள் எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்டாவே இருந்திருக்கு. பூமியோட கிட்டத்தட்ட 4.7 கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த உயிரினங்கள் எல்லாமே எப்படி இருந்திருக்கு, 1 கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த உயிரினங்கள்லாம் கூட இப்ப இருக்கிற உயிரினங்கள்ல இருந்து டோட்டலி டிஃபரெண்டா இருந்திருக்கு. அதெல்லாத்தையும் பாக்குறப்ப நமக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம ஹாலிவுட் திரைப்படங்கள் தான் ஆங்காங்கே காண கிடைக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, அவங்க தான் கற்பனை சக்தி மிகுந்து ஒரு படம் எடுக்கிறாங்க. இந்த மாதிரி இத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு, இத்தனை கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி பூமி இப்படி இருந்தது அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க சொல்றாங்க அப்படின்னே சொல்லலாம். அப்ப இருந்து பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு அடைஞ்சுதான் இப்ப இருக்கக்கூடிய இந்த உயிரினங்கள் வந்திருக்கு. ஆனா இப்ப இருக்கக்கூடிய இந்த உயிரினங்களுக்கும் அப்ப இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கும் சின்ன சின்ன தோற்றங்கள் தான் இருக்கே தவிர ஒட்டுமொத்தமான ஒரு இப்படித்தான் அப்படின்ற மாதிரியான ஒரு மாற்றம் என்பது தெளிவா தெரியல அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா அந்த காலத்துல இந்த மாதிரி எல்லாம் இருந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு பார்க்கவே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவா என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம இந்தியாவிலையும் சரி நிறைய வெப்பமண்டல நாடுகள் எல்லாத்துலயுமே இந்த டைனோசரோட எலும்புக்கூடுகள் அப்படிங்கிறது கிடைக்கிறதே கிடையாது. எங்க கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா குளிர் பிரதேசங்கள் தான் கிடைக்கும். ஆனா இப்ப நம்ம இந்தியாவுல, அதுவும் குஜராத்ல கட்ச் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஊர்ல இப்படி ஒரு புதை படிவம் கிடைச்சிருக்குது. ஆராய்ச்சியாளர்களுக்கு இன்னும் ஆர்வம் தூண்டும் விதமா இருக்கு. அதனால தொடர்ந்து இந்த ஆராய்ச்சியை மேற்கொள்ள போறாங்க அப்படிங்கிறத ஒரு உண்மையான விஷயமா இருக்கு. இந்த வாசுகி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாம்பு, இவங்க அதை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த பேரை வச்சிருக்காங்க. இதுக்கு மக்கள்லாம் என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இல்ல அந்த பாம்பு இந்த பாம்பு நாங்க தான் சொல்றோம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஆனால் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த பேரை வச்சிருக்காங்க. இந்த பாம்பு பத்தின உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணிருங்க. உங்களுக்கு என்னென்ன மாதிரியான வீடியோக்கள்லாம் போடலாம் அப்படின்னு தோணுதோ அதையும் கீழே கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணிருங்க. இந்த சேனலை பத்தின உங்க கருத்துக்களையும் கீழே கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணிருங்க. இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்றதுனால என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய விதமான ஆச்சரியமான உண்மைகள். இப்ப நம்ம சொன்னோம் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஆச்சரியமான உண்மைகள், தமிழ் வரலாறு, அரசர்களோட வரலாறு, விண்வெளியை பத்தின ஆச்சரியமான நிறைய உண்மைகள், இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம காணொலியில பதிவு பண்ணிக்கிட்டே வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு உங்களோட ஆதரவு என்பது ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சப்போர்ட் பண்ணால் தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி படிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து வந்து நிறையா பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியிருக்கு. இந்த மாதிரி எந்தெந்த இடங்கள் எல்லாத்துலேயுமே இருக்கக்கூடிய புதைப்படிவங்கள்லாம் அவங்க கண்டுபிடிச்சாங்கல்ல, அந்த மாதிரி தமிழ்நாட்டில் நிறைய கல்வெட்டுகள் நிறைய இருக்கு. அந்த மாதிரி இடங்கள்ல போய் அந்த கல்வெட்டுகளை தேடி படிக்கிறப்பையும் அந்த ஊர் மக்கள்கிட்ட தேடி கேட்கிறப்பையும் தான் நிறைய வரலாறு என்பது, நிறைய ஆச்சரியமான உண்மைகள் என்பது நமக்கு தெரியும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம தொடர்ந்து முன்னெடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியாவில் இருக்கும். அதனால நம்ம சேனலுக்கு நீங்க தான் ஆதரவு கொடுத்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுக்கணும். நன்றி.